Chai with Chithra, Social Talk.
2026 தேர்தல் கொஞ்சம் வித்தியாசமான தேர்தலாக இருக்கும்னு எல்லாரும் சொல்கிறாங்க.
2026 தேர்தல் வித்தியாசமான தேர்தலாக இருந்தாலும் இன்னைக்கு இருக்கிற சூழலில் திமுகவுக்கு வாய்ப்பு அதிகம்.
ம். எந்த கோணத்தில் சொல்கிறீங்க?
என்ன காரணம்னா, ஒரு நேரடியாக நன்மை பெற்றவர்களுடைய எண்ணிக்கையே 2,88,00,000 பேர் இருக்காங்க இன்றைக்கு. அவர் இந்த
நீங்கள் 1000 ரூபாய் உதவி தானே சொல்கிறீங்க?
அது மட்டும் இல்லை, அந்த மகளிருக்கு செய்கிற உதவி, அது மாதிரி இண்டஸ்ட்ரியலில் இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியை தமிழ்நாடு இன்றைக்கு பெற்றிருக்கிறது. அதை தாண்டி பிஜேபி என்கிற இந்தியாவில் ஆண்டு கொண்டிருக்கிற அந்த கட்சியை தீவிரமாக எதிர்ப்பதில் திமுக முதலிடத்தில் இருக்கு.
ம்.
அதுதான் உங்களுக்கு ப்ளஸ் பாயிண்ட்.
ம்.
இன்றைக்கும் 8 முதலமைச்சருக்கு கடிதம் எழுதியிருக்கிறார்.
ஆமாம்.
உச்ச நீதிமன்றத்தின் மீது ஒரு அத்துமீறல் மாதிரி இந்தியாவினுடைய குடியரசுத் தலைவர் 11 கேள்வி கேட்கிறார். இதெல்லாம் ஜனநாயகத்தினுடைய வேர்களில் ஊற்றப்படுகிற வெந்நீர். இதை அண்ணன் ஸ்டாலின் என்ன கேட்டால் கலைஞர் இதில் தாண்டிட்டார்.
ம்.
ஒரு ஆளுநர், ஒரு கான்ஸ்டியூஷனல் அத்தாரிட்டி, இந்த அரசை கண்காணிக்க வேண்டியது, வழிநடத்த வேண்டியதுதான் அவருடைய கடமை. ஆனால் அவர் எல்லை தாண்டுகிறார். ஒரு அரசியல்வாதியைப் போல பேசுகிறார். அவர் நிறைவேற்றப்படுகிற மசோதாக்களுக்கு கையெழுத்து போட மறுக்கிறார். உச்ச நீதிமன்றத்தினுடைய கதவை தட்டி 10 மசோதாக்களை நிறைவேற்றிக் கொள்ளுங்கள் என்று உச்ச நீதிமன்றம் தமிழ்நாடு அரசுக்கு உத்தரவாதம் தருகிறது. பல்கலைக்கழகத்தினுடைய வேந்தராக முதலமைச்சர் இருக்கலாம் என்று உச்ச நீதிமன்றம் சொல்லுகிறது. இது தமிழ்நாட்டுக்கு கிடைத்த வெற்றி மட்டுமல்ல, மாநில உரிமைக்கு கிடைத்த வெற்றி. பிஜேபி ஆளாத மாநிலங்கள் இந்த தீர்ப்பை வரவேற்கின்றன. ஆகவே ஸ்டாலின் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மட்டுமல்ல, தரணிக்கே அவர்தான் முதலமைச்சர்னு நிலைநாட்டியிருக்கிற இந்த இமேஜ் இருக்கு பாருங்க, அதுதான் திமுகவை கொண்டு கரை சேர்க்க போகுது.
பட் இந்த உதவித்தொகையை பொறுத்த வரைக்கும் அது ஓட்டாக மாறலை அப்படின்றது தான் கடந்த தேர்தல் கூட நிரூபிச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க.
சாதனைக்கும் ஓட்டுக்கும் சம்பந்தம் இல்லை.
ஆ.
பொதுவாக சாதனைக்கும் ஓட்டுக்கும் சம்பந்தம் இல்லை. ஏன்னா எனக்கு அனுபவம்.
ம்.
அண்ணா முத்துசாமி இருக்கார், அவர் அதிமுகவில் இருந்த காலகட்டத்தில் தமிழ்நாட்டில் எங்கேயும் நடக்காத அதிசயம், அந்த போக்குவரத்து தொழிலாளர்களுக்குன்னு ஒரு என்ஜினியரிங் காலேஜ் கொண்டு வந்தார்.
ம்.
பெருந்துறையில் ஒரு மெடிக்கல் காலேஜ் கொண்டு வந்தார்.
ம்
தமிழ்நாட்டிலே மிகப்பெரிய பேருந்து நிலையம் ஈரோடு பேருந்து நிலையம். சாலை வசதி, தண்ணீர் வசதின்னு அப்படி மளமளவென்ற சாதனைகள். 1989 தேர்தலில் சுப்புலட்சுமிகிட்ட தோத்துட்டாரு. அந்த தஞ்சாவூருக்கு முகத்தையே மாற்றியவர் எஸ்டிஎஸ்.
ம்
உலகத்தமிழ் மாநாட்டை ஒட்டி தஞ்சாவூரினுடைய முகத்தையே மாற்றி சாலைகள், இணைப்பு சாலைகள் தஞ்சாவூரை சுற்றிலும் அமைத்து கோபுரம் மாதிரி தோரண வாயில்கள் நிர்மாணித்து தஞ்சாவூரை அப்படி ஆக்கியவர் அண்ணன் பெரியவர் எஸ்டிஎஸ்.
ஆமாம்.
அவர் தோற்றுப்போனார். அதனால சாதனையை மட்டும் நம்பியிருக்க முடியாது. திமுகவுக்கு ஓட்டு போடணும்னு ஒரு மைண்டு செட் ஆகணும், ஒரு ஸ்பிரிட்டு ஃபார்ம் ஆகணும். அதை செய்வதற்கு திமுக செய்து கொண்டிருக்கிறது. இப்போ 1244 பொதுக்கூட்டங்கள் நடத்திட்டாங்க. இப்போ நாளைக்கு முன்னாடி 1244 பொதுக்கூட்டங்கள் நடத்துகிற அளவுக்கு திமுகவினுடைய கட்டமைப்பு, அதனுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், அதனுடைய கன்ஸ்ட்ரக்ஷன் வலிமையாக இருக்கிறது. இது யாருக்கும் இல்லை தமிழ்நாட்டில். யாருக்கும் அதிமுகவெல்லாம் இல்லை இன்னைக்கு.
இல்லை, ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழக கூட்டம் இருக்குது, அதுக்கு வந்து டிக்கெட்டு போட்டு கூட்டத்தை கேட்கறதுக்கு வருவாங்க.
ஆமாம்,
பல திரையரங்குகளில் மார்னிங் ஷோவை கட் பண்ணிவிட்டு திராவிட முன்னேற்ற கழக கூட்டங்கள் நடக்கும், அதுக்கெல்லாம் காசு கொடுத்து வருவாங்க.
வருவாங்க.
ஆனால் இன்றைக்கி எல்லா கூட்டங்களுக்கும் காசு கொடுத்து பிரியாணி வாங்கி கொடுத்து கூட்டி கொண்டு வர வேண்டிய நிலை இருக்குது. இது எப்படி பார்க்குறீங்க?
இது வந்து மோசமான கலாச்சாரம்.
ம்
என் கூட்டத்துக்கு அப்படி செய்யாதீங்கன்னு சொல்லிட்டேன்.
ம்
நான் பேச வர்றேன்னா nanjil sampath பேசுகிறான்னு விளம்பரம் செய்யுங்க. ஒரு சாண் உயரத்துக்கு nanjil sampath பேசுகிறான்னு காணுகிற இடமெல்லாம் கண்ணுக்கு தெரியும் மாதிரி ஒட்டுங்க. இன்றைக்கி சமூக வலைத்தளங்கள் தான் பெரிய ஆயுதம்.
பெரும் பங்கு வகிக்குது.
அதில் வாட்ஸ்அப் மெசேஜ் எல்லாருக்கும் கொடுங்க. வருகிறவர்கள் வந்தால் போதும்.
ம்
அந்த கூட்டத்தில் தான் நான் பேச முடியும்.
ம்
நீங்கள் திரட்டி கொண்டு வருகிற கூட்டத்தில் நான் நினைத்ததை பேச முடியாது அப்படின்னு சொல்லிட்டேன்.
ம் ம்
போன மாதம் 23ஆம் தேதி புளியந்தோப்பில் பேசினேன்.
ம்
எங்கள் நகரத்தில் சென்னையில் எந்த இடம்னா எனக்கு பிடிச்ச இடம் மயிலாப்பூர்,
மாங்கொல்லை
நாங்கொல்லை, திருவல்லிக்கேணியில் தேரடி, சைதை தேரடி, எழும்பூர் டானா தெரு.
செய்தி தேர்ந்தெடுத்து
எக்மோர் பாரிமுனையில் மண்ணடி, இதெல்லாம் பேசுவதற்கேற்ற இடங்கள். இந்த இடத்துல தான் பேசணும்னு ஆசைப்படுவேன். ஆனால் என்னை புளியந்தோப்பில் கொண்டு போட்டார் சேகர் பாபு. இப்படி போட்டாங்களே அப்படின்னு கொஞ்சம் வலி இருந்துச்சு. ஆனால் அந்த கூட்டம் நடத்துகிறவர்கிட்ட சொல்லிட்டேன், கூட்டத்தை திரட்டுவதுக்குன்னு செலவழிக்கிறதோ கும்பலை கூட்டி கொண்டு வர்றதோ கூட்டம் கேட்க ஆர்வம் இல்லாத பெண்கள் எனக்கு முன்னாடி உட்கார்ந்துருப்பதோ எனக்கு உடன்பாடு இல்லை.
ம்.
நீங்கள் ஏற்பாடு பண்ணுங்கள், எத்தனை பேர் வந்தாலும் அது கணக்காக நான் பேசின பிறகும் கூட்டத்தை என் குரலுக்கும் நான் ஆடுற ஆட்டத்துக்கும் கூட்டம் வந்துடும். அதனால் நீங்கள் அதெல்லாம் கவலைப்பட வேண்டாம்னு சொல்லி நான் அதை ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன்.
இன்றைக்கு இளைஞர்களை ஈர்க்கின்ற கட்சியாக எந்த கட்சி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இளைஞர்களை ஈர்க்கிற கட்சியாக தம்பி விஜய்க்கு கட்சி இருக்குது.
ம். ஏன்னா இந்த 26 தேர்தலை பொறுத்த வரைக்கும் இளைஞர்களுடைய பங்கு கொஞ்சம் முக்கியமான ஒரு பங்காக இருக்க போகுது.
ஆமாம் ஆமாம். அதனால தான் இன்றைக்கி இளைஞர்களுக்கு கையில் ஒரு அதிகாரம் மாதிரி ஒரு புதிய சொற்பொழிவாளர்களை தேர்ந்தெடுப்பதற்கு திமுக ஒரு முயற்சி எடுத்து விண்ணப்பம் கேட்டாங்க. ரொம்ப ஆச்சரியம், 17,000 பேர் சொற்பொழிவாளராக வேண்டும் என்று ஆசைப்பட்டு விண்ணப்பித்தார்கள்.
ஆ. ம்.
இந்த 17,000 பேருக்கு மாவட்டங்கள் தோறும் பேச்சு போட்டி நடத்தி அதில் தேர்வு பண்ணுறோம்.
ம்.
அப்புறம் மண்டலம் வாரியாக நடத்தி தேர்வு பண்ணி மண்டலத்தில் வெற்றி பெற்றவர்களை சென்னையில் வச்சு இறுதித் தேர்வு நடத்தி இந்த 200 பேரை தெரிவு செய்திருக்கிறோம். எல்லாம் கல்லூரி மாணவர்கள், பட்டம் பெற்றவர்கள், இளைஞர்கள். அது மாதிரி நீங்கள் முரசொலி படிச்சிங்கன்னா தம்பி உதயநிதி எல்லா ஒன்றியத்துக்கும் பேரூராட்சிக்கும் கூட அமைப்பாளர்னு போட்டு எல்லாத்தையும் ஒருங்கிணைத்து கொண்டிருக்கிறார்.
ம்.
அதனால் மாணவர்களுக்கு மத்தியிலையும் கல்லூரிகளை தேடி போகிற அளவுக்கு இன்னைக்கு பொறுப்பேற்றிருக்கிற ராஜீவ்காந்தி ஒரு வேலை திட்டத்தை வைத்து இயங்குகிறார். அதனால் இளைஞர்களை ஒரு ரசிகர்த்தனமான இளைஞர்கள் விஜய்கிட்ட இருக்கிறது. திமுகவில் இருக்கிற இளைஞர்கள் கொஞ்சம் லட்சியத்தை நேசிக்கிற இளைஞர்களாக தயார் பண்ணிட்டு தான் இருக்காங்க.
ஒரு நியாயமான வாழ்க்கையை வாழக்கூடிய அளவுக்கு இந்த பேச்சாளருடைய நிலை இருக்கா இன்னைக்கு?
இல்லை இல்லை இல்லை
ம்.
இல்லை. அந்த தலைமை கழகம் அறிவிக்கும், அன்னைக்கு போய் பேசுவாங்க, ஏதாவது கொடுப்பாங்க, அதோட விட்டுருவாங்க.
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் இல்லை. அது அந்த காலம், நான் வளர்ந்த காலத்துலெல்லாம் நான் 1988 365 நாளும் பேசினேன்.
ஆமாம். தீபாவளி ஒரு நாள் தான் இருந்தது, அதையும் பேசிட்டீங்க.
ஆமாம், இன்றைக்கி அப்படி இல்லை.
ம்.
பல நாடுகளில் போய் பேசியிருக்கீங்க நீங்கள்.
அமெரிக்கா போயிட்டேன், ஃப்ரான்ஸ் போயிட்டேன்,
எந்த நாட்டில் பேசினது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சது?
கனடா போயிட்டேன், ஆஸ்திரேலியா போயிட்டேன், Dubai, Bahrain, Kuwait, Singapore, Seychelles எல்லாம் பேசிட்டேன். சிங்கப்பூரில் பேசுனது நல்லா பிடிச்சது.
ம். உங்களை நடிக்கணும் அப்படின்னு ஆர்ஜே பாலாஜி கூப்பிட்ட போது
அப்போ நான் கொஞ்சம் இல்லை பொருளாதார ரீதியாக நான் கொஞ்சம் ரொம்ப பலவீனத்தில் இருந்தேன்.
எப்படி ஒத்துக்கிட்டீங்க? பலவீனத்தில் இருந்தீங்க. ஆ.
அதிமுக விட்டு விலகிட்டேன். கூட்டங்களை நம்பி வாழுகிற வாழ்க்கை தான் என் வாழ்க்கை.
ம்.
என்னுடைய வருவாய்க்கான ஆதாரம் அது ஒன்று தான்.
ம்.
வேறு தொழில் செய்யவும் தெரியாது, வேறு எதுலேயும் நாட்டமும் இல்லை.
ம்.
அப்படி இருக்கும் பொழுது கட்சி அரசியலேருந்து விலகிட்டேன்னு அறிவிச்சிட்டேன். அப்போ ஆர்ஜே பாலாஜி, நான் பட்டினம் பகுதியில் ஒரு வாடகை வீட்டில் குடியிருக்கேன், அங்கே வந்தார். இல்லை கட்சி அரசியலேருந்து விலகிட்டேன்னாங்க, அப்பா வேடத்தில் நடிக்கிறீங்களா அப்படின்னு கேட்டார். நான் சொன்ன ஒரு 4,80,000 ரூபா SRM காலேஜில் கட்டணும், என் மகனுக்கு சர்டிஃபிகேட் வாங்க, அது தருவீங்களா அப்படின்னு கேட்டேன். நான் பேசிட்டு சொல்கிறேன்னு சொல்லி அவர் பிறகு ஐஸ்வரி கணேஷ்கிட்ட பேசி உடனே செக்கு கொடுத்தாங்க. ஒரு 11-12 நாள் நடித்து கொடுத்தேன்.
ம். எந்த நடிப்பு அனுபவமும் இல்லாமல் நடிக்க போனீங்க.
எந்த நடிப்பனுமும் கிடையாது. சினிமா செய்தியே பார்க்க மாட்டேன்.
ஆ, அப்புறம் எப்படி நடிச்சிங்க?
ஒழுங்காக பத்திரிகை படிக்கிறேன்னா சினிமா செய்திகள் படிக்க மாட்டேன், விளையாட்டு செய்திகள் படிக்க மாட்டேன்.
ஆ. ஆ. ஆ.
ஆனால் எனக்கு நடிக்க தெரியும்னு நீங்கள் நம்புறீங்களான்னு ஆர்ஜே பாலாஜிகிட்ட கேட்டேன்.
ம். ம்.
நீங்கள் பேசுகிறதே நடிக்கிறது தானேங்க,
ம். ம்.
அதுக்கெல்லாம் நீங்கள் பிரயத்தனப்பட வேண்டாம், நீங்கள் வாங்க அப்படின்னாரு.
ம். ம்.
முதல் ஷாட்லேயே கிளிக் ஆகிடுச்சு.
ம்.
இயல்பாக நீங்கள் எப்போதும் போல இருந்தால் போதும் அப்படின்னார்.
ம். அதுக்கு கிடைத்த வரவேற்பு எப்படி இருந்தது உங்களுக்கு வெளியில் ஒரு பேச்சாளராக?
பெரிய வரவேற்பு. ஒரு பெரிய வரவேற்புன்னா என்ன கொஞ்சம் இளைஞர்கள் நேசிப்பாங்க என்னுடைய ஸ்பீச்சுக்காக. நான் கொஞ்சம் கடுமையான துணியில் அவனால் பேசி அவன் ஆட்கொள்வேன்.
இந்த ஏற்ற இறக்கங்கள் தான். ம்.
நேற்றுக்கு இந்த மதியழகன்னு சொல்லுகிற அந்த அவருக்கு பணி நிறைவு விழாவில் 1986 அரசியல் சட்டத்தை தீயின் நாக்குகளுக்கு தின்னக் கொடுக்க வேண்டும் என்று கோவை மாநாட்டு தீர்மானத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு கலைஞர் முன்வந்த காலத்தில் என் தம்பி மதியழகன் அன்றைக்கு சட்டத்தை கொளுத்தினான். இளைஞர் துடிக்கின்றார், தமிழின் நிலை எண்ணி கிளைஞர் அடைகின்ற கேடுபறார், இங்கு விளையாட வேண்டாமே ஆள வந்தார், வாழ்வின் களை நீக்குக கூவாய் கருங்குயிலை என்று கூவினான் அப்படின்னு இந்த இளைஞர்கள் அதில் கொஞ்சம் லைக் பண்ணுவாங்க. அப்படி ஒரு தான் என்ன இல்லை, எங்கே பார்த்தாலும் என்ன புகைப்படம் எடுக்கிறது, செல்ஃபி எடுக்கிறது, விமான நிலையம், பேருந்து நிலையம், எங்கே போனாலும் எனக்கு ஒரு கூட்டம் அங்கே வந்து சுற்றிடும். ஆனால் எல்கேஜி நடித்த பிறகு என் மீது விழுந்த வெளிச்சம் இன்னும் விசாலமாயிற்று.
ம்.
ஏன்னா அப்போது அந்த படம் தான் அதிக நாள் ஓடின படம், வெற்றிகரமான படம் எல்கேஜி படம்.
ஆமாம், நல்ல வெற்றி படம், நல்ல வெற்றி படம்.
ஒரு 8 நாள்லேயே போட்ட முதல்ல எடுத்துட்டாங்கன்னு சொன்னாங்க.
உண்மைதான், உண்மை உண்மை.
50 நாள் ஓடின படம். அதில் அதுக்கு நானும் ஒரு வகையில் காரணமாக இருந்தேன்னு என் நண்பர்கள் சொல்லுவாங்க. ஏன்னா சினிமாவை பற்றி ஆனா அவன்னு தெரியாது, நீ அரசியல் மேடையில் முழங்குகிற நீ என்னடா பண்ணுறேன்னு பார்க்க தான் நாங்கள்லாம் வந்தோம் அப்படின்னு ஒரு இமேஜ் எனக்கு வந்துச்சு. அதுக்கப்புறம் நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டுன்னு சிவகார்த்திகேயன் தயாரிப்பில் அந்த படமும் நல்லா ஹிட் ஆச்சு.
ம்.
அதுக்கு பிறகு நம்ம பிரபு சாலமோன் செம்பி, அதில் ஆமாம், அதில் கோவை சரளா அவங்களுக்கு விருதே கொடுக்கணும் அப்படி நடிப்பது.
ஆமாம், கோவை சரளா.
இப்போ சென்னையிலே இருந்தால் இந்த வாய்ப்புகள் வரும். சென்னையிலே என்னால் இருக்க முடியலை.
ம். இந்த திரைப்படங்களில் நடித்த அனுபவம் எப்படி இருந்தது மொத்தமாக?
நல்லாவே இருந்துச்சு.
ம்.
நல்ல இந்த கேரவனில் உட்கார்ந்துருக்கிறது, சாப்பாடு.
ம்.
நான் இப்படியெல்லாம் சாப்பிட மாட்டேன். நான் கொஞ்சம் சாப்பாடெல்லாம் கணக்காக வச்சுக்கிடுவேன். ஆனால் அப்படி போடுவாங்க சாப்பாடு. இந்த இறந்து போன மயில்சாமி அண்ணா இருக்காங்களே, அவர் அந்த வந்தார், நடிக்க வந்தார்னா ஒரே கலகலப்பு தான்.
ஆமாம்,
அவரே, ஆமாம், அவரே என்ன செய்வார், அந்த படப்பிடிப்பு நடக்கிற அந்த இடத்துல அப்படியே சுற்றி வந்து ஒரு கோழி எடுத்துகிட்டு வந்துடுவார்.
உற்சாகமான மனிதர்.
ஆட்டிருந்தே வாங்கிட்டு வந்துடுவார், இவருக்கு கொடுத்துருவாங்க. பிறகு கோழியை கொண்டு வந்து அவரே சமைப்பார், சமைச்சு எங்களுக்கு பரிமாறுவார். அப்படி ஒரு அனுபவம் அது.
உங்கள் வீட்டில் நீங்கள் அரசியலுக்கு வந்தது, சினிமாவுக்கு வந்தது எப்படி பார்க்குறாங்க?
இல்லை, சினிமாவுக்கு வந்ததை தான் அவங்க விரும்புகிறாங்க.
ம்.
அரசியல் இது ஒரு பெரிய ஸ்ட்ரகிள், சினிமானா ஈஸி அப்படின்னு நினைக்கிறாங்க.
இடையில கொஞ்ச நாள் டிடிவி தினகரனோட கூட நீங்கள் பயணிச்சிங்க.
இல்லை, நான் வந்து ஒரு மாற்று அரசியலுக்கு தமிழ்நாட்டில் அந்த இடம் அப்படியே இருக்குது, இன்னமும் இருக்குது.
இன்னமும். ம்.
அதை வைகோ ஃபில்லப் பண்ணுவாருன்னு நினச்சேன், அவர் தோத்துட்டார்.
ம்.
விஜயகாந்த் ஃபில்லப் பண்ணுவாருன்னு நினச்சேன், அவர் கரை சேரல.
ம்.
தினகரனை அந்த இடத்துல கொண்டு வந்து நிறுத்தலாமே அப்படின்னு மனசுக்குள்ளே நினச்சேன். எனக்கு தினகரனும் பழக்கம் ஒன்றும் கிடையாது.
ம். அப்படியா? ம்.
ஆமாம், பழக்கம் ஒன்றும் இல்லை, நண்பன் ஒன்றும் கிடையாது.
நீங்கள் ஒரு பேட்டியில் உங்களுக்கு ரொம்ப பிடித்த நடிகை KR விஜயான்னு சொல்லியிருந்தது பார்த்தேன்.
ஆமாம், அவங்க அழகு,
ம்.
அவங்க புன்னகை, அவங்களுடைய முத்து பல்லு.
ம். ம்.
இன்றைய கதாநாயகர்களில் யாரை பிடிக்கும்?
எனக்கு பிடிச்ச கதாநாயகன் கமலஹாசன் தான்.
இவ்வளவு பற்று உங்களுக்கு இருக்குது, ஆனாலும் திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஏன் இணைச்சிக்க மாட்டேங்கிறீங்க? வேறு ஏதாவது வாய்ப்புக்காக காத்திருக்கீங்கன்னு எடுத்துக்கலாமா அதை?
இல்லையே, நான் எந்த வாய்ப்பும் காத்திருக்கல.
ம்
தந்தாலும் என்னால் அதை நிறைவேற்ற முடியாது.
ம் கட்சியினுடைய கூட்டங்களில் பேசுகிறீங்களோ அந்த கட்சியில் தான் நீங்கள் முன்னால் நேசித்த வை கோபால்சாமி இருக்கார். அவர் அதுக்கு பின்னாடி இப்போ ஏதாவது சந்திக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சுதா உங்களுக்கு?
அவரை பார்க்கக்கூடாதுங்கிறதுலையும் தெளிவாக இருக்கேன்.
ஆ.
ஏன்னா அவ்வளவு வலி. நான்.